லைஃப்பில் என்ன சோல் அப்படிங்கிறது பார்க்கணும். ஜஸ்ட் பாடி ரிலாக்ஸேஷன் செய்யும்போது நீங்கள் சொன்னது வந்து வெளியில் போகும். மகரிஷி என்ன சொல்ல வர்றாருன்னா, அப்படியெல்லாம் எதுவாக இருந்தாலும் still what you can do, நீங்கள் வந்து உங்களுடைய மென்டல் ஃப்ரீக்வன்சி வச்சுட்டோம் எதுவுமே வந்துடும். இப்போ ஆஸ்திரேலியாவில் இருக்கிற வந்து ஒரு கங்காரு நினச்சாலோ இல்லை ஆஃப்ரிக்காவில் ஒரு ஒரு யானையை நினச்சாலோ போயிட்டு வந்துட்டு இருக்கோம். Actually
ம். ஒரே ஒரு அவே ஃப்ரம் the topic மாதிரி breathing meditation இருந்து.
no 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 it's not nothing is away.
இது என்ன சொன்னாங்க, எவ்வளோ தூரம் ஒன்றும் தெரியல. நைட் நம்ம தூங்கும்போது நம்மளோட சோல் வந்து வெளியில போயிட்டு அடுத்த நாள் காலையில வந்துட்டாங்க. அது என்ன உண்மை?
Okay, so இப்போ அப்படியே நான்
அனிமேஷன் ஸ்டோரி தான்.
எனக்கு அதை தொடர்ந்து இன்னொரு கேள்வி.
அடுத்ததுக்கு அடுத்தது கரெக்ட். இப்போ வந்து அதுதான் இப்போ பேசின இதே தான் வந்து அந்த ஓடிக்கிட்டே இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அது வெளியில் போகும்.
ம். ம். ம்.
பாடியிலேருந்து ஓரளவுக்கு அது வந்து எக்ஸ்பென்ஷன் இருக்கும் போதும்.
ம்.
இது பண்ணும்போது எப்போ வந்து நம்ம வந்து கம்ப்ளீட்டாக வந்து டீப்பராக போயிடும்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
இப்போ ஒன்றும் வேண்டாம், நம்மளுடைய பாடியில் என்னுடைய லைஃப்பில் எப்போ எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் வந்து வெரி ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு பாடி ரிலாக்ஸேஷன். லைஃப்பில் என்ன சோல் அப்படிங்கிறது பார்க்கணும். ஜஸ்ட் பாடி ரிலாக்ஸேஷன் செய்யும்போது நீங்கள் சொன்னது வந்து வெளியில் போகும்.
ம்.
ஸோ ஒன்றுமே இல்லாமல் meditation டெக்னிக்லாம் கூட இல்லை, ஜஸ்ட் அது மதியான நேரத்தில் நம்ம வந்து செய்யலாம் அப்படின்னு பார்க்கணும்.
ம்.
லிஃப்ட் ஆகும்.
ம்.
எப்போ நம்ம காமான ஒரு ஸ்டேஜ் போகிறோமோ யூனிவர்ஸோட அதை எக்ஸ்பேண்ட் ஆக ஆரம்பிச்சு அந்த பாடி வந்து அந்த கான்ஷியஸை வந்து விட்டுற போது it has to go out.
ம்.
அப்போ அந்த இது வெளியில் போகிறது வந்து இப்போ காமான ஸ்டேட்லேருந்து வெளியில் போச்சுன்னா அது அங்கேயே இருந்துகிட்டே இருக்கு. நம்மளுடைய கண்ட்ரோல் இல்லாமல் இருக்கணும். அப்போ இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் எங்கே போகுதுன்னே தெரியாது. அதுதான் அப்படியே போயிட்டு வருது அப்படின்னு போயிட்டு அங்கேயே பக்கத்துலேயே தான் இருக்கு.
ம். ம். ம்.
ரொம்ப தூரம்லாம் வந்து போயிடுறது கிடையாது. ரொம்ப தூரம் போயிட்டோம்னா ரிட்டன் அதுதான் அந்த காலத்தில் செஞ்சு இப்போ கூடு விட்டுருது.
ம்.
ஸோ இதெல்லாம் நிறைய வரும் நமக்கு. இந்த மாதிரி டாபிக் பண்ணோன்னா
ஏ காம்ப்ளெக்ஸ் டாபிக் போறீங்களா?
ரெண்டு பேரும்
நான் கார்பரேட் சிம்பிளான இது மூச்சுன்னு பேசிக்கிட்டு இருக்கோம்.
கரெக்ட்.
அப்படியே வந்துட்டோம். இது என்ன ஆகுதுன்னா, அப்போ அதுதான் வாலண்டியராக வந்து அவங்க செஞ்சாங்க. டூ நேற்று இந்த கதை நடந்துட்டு இருந்தது. நேற்று ஒரு ரெண்டு பசங்க வந்தாங்க. அவங்களும் அப்படியே பாட்டு அவங்க என்ன கதைக்கு வராங்கன்னு தெரிஞ்சு அப்புறம் கரெக்டாக இதை போட்டு உடைச்சேன், இதுதானே வேணுங்கிறீங்க, அப்போ இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு வேண்டாம்.
ம். ம்.
ஸோ என்ன ஆகுதுன்னா, அந்த meditation செய்கிற போது வந்து இந்த எக்ஸ்பேன்ஷன் நம்ம வந்து இங்கே போக போகிறோம் அப்படிங்கிற ஒரு பர்பஸோட போகணும்.
ம்.
அப்போ அங்கே போகும்போது பியூரிஃபிகேஷன் இருக்குது. எப்போ நம்ம ஏன் வந்து அந்த வெளியில் போகிறது அப்படிங்கிறத இது பண்ணுறோம்னு சொன்னால், இந்த பாடிக்குள்ளே இருக்கிறது கண்டாமினேட்டடாக இருந்துருக்கு.
ம்.
இப்போ ஒரு கடலில் போய் குதிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், அதுவாக தானே வந்து மாறும். அப்போ அந்த டிப் பண்ணதுனால அந்த ஒரு டிப்பில் அட்லீஸ்ட் ஏதோ ஒரு இது வந்து குறைச்சிட்டு வந்துருக்கலாம் அப்படிங்கிறது.
ம்.
அதனால எக்ஸ்பேன்ஷன் செய்துட்டு போயிட்டு ஒரு யூனிவர்சல் ஃபேட்டோட இது பண்ணுறது அப்படிங்கிறது போகுது. இந்த இப்போ நீங்கள் வர உங்களுக்குள்ளார ஓடிட்டு இருக்கிற பாயிண்ட் வந்து என்னன்னு பார்த்தோம்னா, ஃபுல் இது ஒரு பர்சன்டேஜ் ஆஃப் இதை வந்து வெளியில் they wanted to work in another place,
ம்.
இன்னொரு இடத்துல போயிட்டு செய்யணும் அப்படின்னு சொல்லணும். மேக்ஸிமம் ஆஃப் என்ன சொல்லணும், ஃபிஃப்டி ஃபோர் பர்சன்டேஜ் வெளியில் போக முடியும் அப்படின்னு பண்ணுறாங்க.
ம்.
அதுக்கு மேலே கொண்டு போனோம்னா பாடிக்கு வந்து தேவை வந்து இது போயிடும்.
ம்.
அதனால தான் படத்துல எல்லாம் பார்த்துருக்கீங்களா, பழைய படம்லாம் வந்து இப்போல்லாம் அந்த மாதிரி வரதில்லை.
ம். ம்.
இப்போ அதெல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா ரிட்டர்ன் வருவாங்க.
பழைய படம். ம்.
ரிட்டர்ன் வந்தோன்னா இங்கே வந்து உள்ளே வர முடியாது.
ம்.
Because இந்த பாடியோடைய இது வந்து ஒன்றுமே இல்லாமல் போனதுனால யாரோ பார்க்குறவங்க என்ன பண்ணிடுவாங்க, ரிமூவ் பண்ணி தூக்கி போயிட்டாங்கன்னா, சார்க்கு எரிச்சு எரிச்சு போயிட்டாங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது.
ம். ம்.
அதனால தான் அதை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு செக்யூரிட்டி கார்டு வச்சு அதை போய் எங்கே ஒளிச்சு வச்சு அவர் சொல்லுவார், கிளிக்கிட்டே இருக்குது அங்கே இருக்குது சொல்லுவாங்க.
ம். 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 ம்.
அருணகிரிநாதர் இந்த மாதிரி ஒரு ஸ்டோரி இருக்குல்ல.
ஆமாம். ஸோ இதெல்லாம் வந்து அவங்க ஆக்சுவலி இதெல்லாம் வந்து இதை பார்க்குறப்ப எனக்கு எல்லாமே இதுதான் ட்ரிகரிங் பாயிண்ட். இதெல்லாம் பார்த்துட்டு நம்மளாம் தான் லாஜிக்கல் பிரெயின் இல்லையா, அப்படியே கேள்வி கேட்கும்போது நம்ப மாட்டோம் இல்லையா எதுவுன்ட்டு. அது பார்க்க பார்க்க நான் சிரிப்பேன். நான் ஆக்சுவலாக இதெல்லாம் பார்த்துட்டு நிறைய லைக் செய்து பார்ப்பேன் இப்போல்லாம் வந்து சின்ன வயசுல பார்த்துட்டு போது என்னமா அது ஜோக் அடிக்கிறாங்க பாரு இதெல்லாம் வந்து.
ம்.
ஸோ லேட்டர் வந்து இந்த meditation இதுன்ட்டு வந்து ரொம்ப வரும்போது ஒன்று நடக்கும்போது சிரிச்ச பார்த்தியா நீ, இதுதானே சிரிச்ச, இப்போ நீயே அதை செய்துட்டு இருக்க பாரு.
ம்.
அப்போ எல்லாமே அதெல்லாம் இருந்திருக்கு, எக்ஸ்பீரியன்ஸ் ஆகல. பட் அவங்கெல்லாம் வந்து அது சொன்னது வந்து ஒரு பாடமா ஒரு ஏதோ காமிச்சாங்க.
ம்.
கதையை கேட்டுட்டு நம்ம வந்து என்னமோ வந்து இதுவாக நினச்சிட்டோம். It is literally possible. இப்போ நீங்களே சொன்னீங்க போயிட்டு வருது அப்படிங்கிறதுலாம் ஒரு சாதாரணமாக கொடுத்துட்டு ஹிண்ட்டை கொடுத்துட்டு விட்டுரு. So everybody is travelling.
ம்.
நீங்கள் நினைக்கும் போது நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்க. இப்போ ஆஸ்திரேலியாவில் இருக்கிற வந்து ஒரு கங்காரு நினச்சாலோ இல்லை ஆஃப்ரிக்காவில் ஒரு ஒரு யானையை நினச்சாலோ போயிட்டு வந்துட்டு இருக்கோம் நம்ம ஆக்சுவலி.
ம்.
ஸோ அதுதான் தாட் ஃபோர்ஸ் அப்படிங்கிறாங்க. அதுதான் என்ன, எந்த அளவுக்கு அந்த தாட்ல வந்து நம்ம இன்டென்சிட்டியை கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு எக்ஸ்பான்ஷன் இருக்கு. ஸோ நீங்கள் இப்போ வள்ளலார்லாம் அட் ஏ டைம் வந்து ரெண்டு இடத்துல அப்பியர் ஆகிட்டு கோர்ட்டில் வந்து அங்கே போயிட்டு அட்டன் பண்ணிட்டு இருப்பார், இங்கேயும் உட்காந்துட்டு இருப்பார்.
ம்.
எது
கோர்ட்
ம்.
கோர்ட்ல
ஆமாம், he had gone for court case இல்லை, Court case போயிட்டு வந்தார்ல அவரு.
His presence in two places.
அவரு ஏதோ அவரை இதெல்லாம் பண்ணிட்டு அதெல்லாம் இது பண்ணியிருந்தாங்க.
சொல்லுங்க அவரோட
மெர்ச்சன்ட்ல is a big merchant.
ஆ Vallalar இல்லை, வள்ளலார் இல்லை. ஆனால் நிறைய நிறைய பேர் இந்த மாதிரிலாம்
அவரு இந்த ஹோலோகிராம்ல தான் நான் பார்த்தேன். இப்பெல்லாம் வருது ஹோலோகிராம்.
<laughs> Three D.
ஒரு இடத்துல இருந்து பேசுனா இந்த இடத்துல ஒரு த்ரீ டி.
ஸோ அவங்களெல்லாம் அந்த மாதிரி இது பண்ணும்போது they were able to do that. So நிறைய வந்து அதுக்கு வந்து அப்போ நிறைய ஸ்டாக் இருக்கும். அதுக்காக தான் நம்ம வைட்டல் ஃப்ளூயிட் அதெல்லாம் வந்து பதனப்படுத்துறது அப்படின்னு சொல்கிறோம்.
ஸோ எல்லாமே எங்கே அப்படி இப்படின்னு பார்த்தோம்னா எல்லாம் நம்மளுடைய வைட்டல் ஃப்ளூயிடில் தான் கணக்கு வரும். ஸோ எந்த அளவுக்கு வைட்டல் ஃப்ளூயிடோட குவாலிட்டியை வந்து அதிகப்படுத்தி வைக்கிறோமோ அதுக்கு வந்து அந்த அந்த density of the vital fluid எந்த அளவுக்கு போது இந்த மாதிரி செய்யும்.
வைட்டல் ஃப்ளூயிட் நம்ம எதை சொல்கிறோம்?
நம்மளுடைய செக்ஷுவல் வைட்டல் ஃப்ளூயிட். ஸோ விந்து விந்து நாதம் அப்படின்னு சொல்கிறக்கூடியது அந்த வித்து சக்தியை வந்து எந்த அளவுக்கு அந்த டென்சிட்டியை வந்து வச்சுருந்தா என்ன செய்வாங்கன்னா அவங்க ஓவர் the period ஒரு டுவெல் இயர்ஸ் ப்ராக்டிஸ் அந்த மாதிரி செய்யும்போது அந்த வித்து சக்தி பதங்கமாயிடும்.
ஓகே. ம்.
மணி கட்டிடுவான்னு சொல்லுவாங்க. அது அவங்களுடைய லாங்குவேஜ் எல்லாம் போனோம்னா அது வேறு மாதிரி லாங்குவேஜ் மணி ஆக்கிறது. அப்போ ஆக்கும்போது என்ன ஆயிடுனா வந்து அது கம்ப்ளீட்டாக இருக்கக்கூட ரேடியேட் கொடுத்து ரேடியேஷன் கொடுத்துட்டே இருக்கும் அது. ஏன்னா அதுக்கு வந்து அந்த அந்த இதை மாறக்கூடிய தன்மையிலேருந்து மாறி போய் ஒரு இதுவாகிடும், சாலிடிஃபை ஆகிடுது. சாலிடிஃபை ஆகிறதுனால அதுலேருந்து கம்ப்ளீட்டாக அது கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்போ தான் அதுக்கப்புறம் தான் எங்கள் ஜீவ சமாதிக்கெலாம் வந்து போக முடியும். ஸோ அந்த இதை மாதிரி பிடிச்சி வச்சிடுறாங்க. பிடிச்சி வச்சுட்டு நீங்கள் என்ன வேணாலும் எங்கே வேணாலும் எப்போ வேணாலும் எக்ஸ்பேன்ஷன் பண்ண முடியும். ஸோ அது பாசிபிள் வந்து நிறைய இருக்கு. ஸோ it is இப்போல்லாம் வந்து செய்வாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா அதுதான் இப்போ அவுட் ஆஃப் பாடி எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு புக்கெல்லாம் நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலி பார்க்குறச்சு இது வந்து அவங்க ஒரு ஹிப்னாட்டிசம் அப்படின்னு அந்த மாதிரி ஒரு இதை அவங்க கொண்டு போகிறாங்க. So it is possible and even everyone can experience it.
இதுல வந்து வேதாந்திரி மகரிஷி ஐயாவுக்குள்ளேயும் வந்து வள்ளலார் வந்தாங்கன்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் நான்
ஆமாம் சொல்லி அது சுவாமிஜி சொல்லும்போது என்னென்னா, யார் வந்து ஒரு அந்த சேம் ஃப்ரீக்குவன்சி அப்படின்ட்டு வந்து வரும், அந்த சேம் ஃப்ரீக்குவன்சி வ வரும்பொழுது எல்லாமே டவுன்லோட் ஆகும் அப்படின்ட்டு சொல்கிறார். ஸோ அந்த இதில் பார்க்கும்போது வந்து நிறைய வந்து மகரிஷியோடைய இது வந்து ஃபுல்லாக இந்த கான்செப்ட்ஸ் எல்லாம் பார்த்தோம்னா வள்ளலாரோட அதிகமாக வந்துருக்கு.
ம்.
ஸோ அந்த இதில் அப்போ வந்து பார்க்கும்போது ஒரு நாளைக்கு வந்து அவர் அப்பியர் ஆகுறார். அப்பியர் ஆகி அவருக்கு சொல்றாரு, இந்த மாதிரி நான் உங்களுடைய இது because பாடியை விட்டு போயிடுற போது அவங்களால எல்லாமே செய்ய முடியாது.
ம்.
அதுதான் ஒரு பெரிய ப்ராப்ளம். அதில் தான் வந்து இப்போ சித்தாஸ் ப்ராக்டிஸ் அப்படின்ட்டு வந்து போனீங்கன்னா அவங்க இன்னும் டீப்பாக போகிற ப்ராக்டிஸ்லாம் ஈவன் நீங்கள் பாடியை விட்டுட்ட பிறகு கூட வந்து நீ மெடிடேட் பண்ணுற அளவுக்கு கொஞ்சம் எக்யூப் பண்ணி, Because பாடியை விட்டுட்ட பிறகு வந்து நம்மளுக்கு வந்து இன்னொரு பாடியை தேடிட்டே இருக்கக்கூடாது.
ம்.
ஸோ பாடியை தேடாமல் நீ அந்த அந்த சோலே வந்து meditation செய்கிற அளவுக்கு அதெல்லாம் சித்தாசுடைய ப்ராக்டிஸ் ஆகும். அதனால தான் அவங்க வேற லோகம்னு சொல்லுவாங்க, வேற லோகத்தில் போய் செய்யறது அப்படின்னு.
ம்.
பட் வித்தவுட் பாடி மெட்டாஃபிசிக்கல் லெவலில் they can. So அந்த மாதிரி போகிறது. அதில் தான் இப்போ இது பண்ணும்போது வள்ளலார் வந்து அவர்கிட்ட இது பண்ணிட்டு let me use your body அப்படின்னு சொல்லிட்டார். ஸோ அதில் தான் அந்த சிமிலாரிட்டிஸ் ஆஃப் வள்ளலார் வந்து நிறைய அவர் அதாவது அவர் விட்டு போனது வந்து ப்ராசஸ். அதுக்கு தான் அவங்க வந்து பாடி இருக்கும்போதே தன்னுடைய இதை வந்து ஃபுல்ஃபில் பண்ணுறதுன்னு பார்க்குறாங்க. அது முடியறதில்லை. நம்ம அதுக்குள்ளார அவங்க அனுப்பிச்சி வச்சிருவோம் எல்லாரையும். So then they will carry from some other source, disintegrate ஆயிடும். யூனிவர்ஸ் எதிர்ப்ப டிஸ்இன்டெகிரேட் ஆகிட்டோம்னா யார் யார்கிட்ட அது வந்து மேட்ச் ஆகுதோ அங்கேருந்து அவங்க போய் வந்து கம்ப்ளீட் பண்ணிப்பாங்க. அப்போ எந்த அளவுக்கு இப்போ நீங்கள் இப்போ எக்ஸ்பேன்ஷன் எல்லாம் பார்க்கும்போது இப்போல்லாம் வந்து நம்ம இதெல்லாம் கிடையாது. இப்போ கல்லறை எல்லாம் இருக்குது இல்லையா?
ம்.
ஸோ அதெல்லாம் வந்து இருக்கும்போது பார்த்தோம்னா, இந்த டைமில் போகாத, அந்த டைமில் போகாத, கருப்பு இது கறியை வச்சுட்டு போ அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம். ஆமா.
ஸோ அந்த மாதிரிலாம் ரீசன் என்னென்னா வந்து அப்போ வந்து ஏ ஏன்னா இப்போ இது ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாங்கன்னா அந்த பக்கமே போகவே கூடாது அப்படிங்கிறது.
ம்.
எக்ஸ்பேன்ஷன் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். பூ வச்சுட்டு போகாத,
ம். Correct.
You get attracted.
பூ வச்சுட்டு ஏன் பூ வச்சுன்னா அதுக்கு பிடிக்குமா என்ன?
<laughs>
It's nothing but பூ வச்சுட்டு போனோம்னா your own nuts aura will get expanded because because of the smell, strong smell இருக்கிறச்சு.
So. ம்.
அந்த ஸ்மெல் என்ன பண்ணுன்னா, நீங்கள் அந்த பயோமேக்னட்டிசம் அதை வந்து சென்ஸ் பண்ணுறது இல்லையா?
ம்.
சென்ஸ் பண்ணும்போது விரிஞ்சிட்டு வருது.
ம்.
ஸோ விரியும் பொழுது because you are coming out of your body, அங்கே இருக்கக்கூடியது இங்கே ஈஸியாக it can get contact. அவ்வளோதான்.
ம்.
அதுக்காக சொல்கிறாங்க. That is the science.
ம்.
அது அதில் சொன்னால் புரியாது, இப்போ சொன்னால் புரிஞ்சுக்கிறோம். அப்போலாம் அதெல்லாம் இல்லை, இப்படி செய்யக்கூடாது, அப்படி போகக்கூடாது, இது போகக்கூடாது அப்படின்ட்டு
ம். அ வேப்பில, ஆணி இது மாரி விஷயங்கள்லாம் போட்டு அனுப்புவாங்க.
எல்லாத்துக்கும் இருக்காது.
<laughs>
அண்ட் இது வந்து கண்டாமினேஷன் அதில் தான். இப்போ இது டெத்துக்கு போகும்போதுன்னா வெங்காயம் வச்சுட்டு போகும்.
ம். ம்.
ம்.
ஸோ அது போனோம்னா because அங்கே இருக்கக்கூடிய அந்த இது எதுவுமே வெங்காயத்துடைய அந்த ஸ்மெல் வந்து பண்ணி விடும்.
ம். ம். வீட்டுக்கு வந்தோனே மஞ்சள்லாம் போட்டு கால் வாஷ் பண்றதுன்னு சொல்றாங்க.
ஸோ எல்லாம் இது அந்த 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 கனெக்டிவிட்டியை டிஸ்கனெக்ட் பண்ணுற ஒரு விஷயம். So always we are getting கனெக்டடுங்கிறாங்க. நம்ம நினச்சிட்டு இருக்கோம் நாம மட்டும் உட்காந்து பேசிட்டு இருக்கோம்.
ம்.
நம்ம கூட எல்லா பூதமும்
<laughs>
பண்ண ஒரு
யார் எந்த பூதம்னு சொல்றேன்.
யோ, பெரிய ஆத்மான்னு போயிட்டீங்களேப்பா.
இல்ல.
அதுதான் சொல்றாரு மகரிஷி. என்ன சொல்ல வர்றாருன்னா, அப்படியெல்லாம் எதுவாக இருந்தாலும் still what you can do, நீங்க வந்து உங்களுடைய மென்டல் ஃப்ரீக்வன்சி வச்சுட்டோம் எதுவுமே வந்து அந்த மேட்சிங் இது மட்டும்தான் வந்து உங்களுக்கு வந்து ஹெல்ப் செய்யுது.
But if it was a very spiritual person's uh, cremation or something, இதெல்லாம் எடுத்துக்க வேண்டாம்.
yeah
இந்த practice it's okay, there is no risk.
இருக்காது அங்கே போட்டாங்க. Because it's already is good vibrations.
அதனால எக்ஸ்போஸ் ஆனா பரவாயில்ல.
So we may be we may be
We may actually want to do that.
so we can utilize that.